மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோவில் தெப்போத்சவம் கோலாகலம், பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் புரட்டாசி பெருந்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தெப்போத்சவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் ஏராளமானோர் விழாவில் பங்கேற்று கோவிந்தா கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் அழகர் கோவிலின் உப கோவிலான மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி பெருமாள் கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது புரட்டாசி பெருந்திருவிழா. கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியதை அடுத்து பெருமாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளியும் கிருஷ்ணாவதாரம், ராமாவதாரம், கஜேந்திர மோட்சம், ராஜாங்க சேவை, மோகினி அலங்காரம் போன்ற பல அவதாரங்களில் காட்சியளித்தும் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தெப்போத்சவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி முன்னதாக கோவிலில் வெங்கடாஜலபதி மற்றும் ஸ்ரீதேவி பூமிதேவி தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து தனது பரிவாளங்களுடன் மங்கள வாத்தியங்கள் முழங்கிட ஊர்வலமாக தெப்பத்திற்கு வந்தடைந்தார். இதனையடுத்து நடைபெற்ற சிறப்பு பூஜைகளைத் தொடர்ந்து பெருமாள் தெப்பத்தில் எழுந்தருளினார். விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று கோவிந்தா கோஷம் முழங்கிட வடம் பிடித்து இழுக்க பெருமாள் தெப்பத்தை வலம் வரும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பெருமாள் ஸ்ரீதேவி பூமி தேவியோடு தெப்ப குளத்தை வலம் வந்த காட்சியை பக்தர்கள் ஏராளமானோர் கண்டுகளிக்க நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தவாறே பெருமாளின் பல்லக்கின் பின்னே அணிவகுத்து வந்தனர். தொடர்ந்து நாளை உற்சவ சாந்தியுடன் பிரசன்ன வெங்கடாஜலபதி புரட்டாசி பெருந்திருவிழா நிறைவடைகின்றது.